ரோடெல்லாம் ஸ்பாயில் ஆயிடுச்சு. தூக்கி அமைதியாங்க. மழையில பாருங்க, அப்படியே எங்க ஊர் ஜொல்லு ஜொலின்னு ஜொலிக்குது. நாங்க வந்திருக்க ஊர் எப்படி தக்க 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 தக்கன்னு அப்படியே கோல்டன் லைட்ல மின்னுது.
பயங்கர கூட்டமாக இருக்கும். வேண்டாமா போயிடுவோமா?
மத்தி மீன் ரொம்ப பொள்ளாச்சிலலாம் ரொம்ப விலை ஜாஸ்தி, 350. இங்கே வந்து 100 ரூபானா ரொம்ப சீப் பாவா. சீலா ஃபிஷ்ஷு ஏதோ ஒரு ஷிஃபான் ஒரு கடை ஆரம்பிச்சிருக்கான், அது என்னன்னு தெரியல. உள்ள போய் பாத்திரம் நம்மால் அதுக்கெல்லாம் கூட்டிட்டு போக மாட்டார் தெரியும், ஆனால் கூட்டிட்டு போக வச்சிடணும். விண்டோ ஷாப்பிங் கூட கூட்டிட்டு போக மாட்டேங்கிறார். மண்ணு தண்ணி அடிச்சிட்டான், மூஞ்சில மண்ணு அடிச்சிருச்சு.
மேலே மேலே.
மழையில பாருங்க, ஊர் ரொம்ப அழகா இருக்குல்ல, மழை பெஞ்சிட்டு இருக்கு. 2 நாளைக்கு ஒரு தடவை ஜாமான் வாங்க போவோம், அதுக்காக வேண்டி அடிக்கடி போவோம். ஏதாவது ஃபிஷ் அது மாதிரிலாம் வாங்குறதுக்கு.
ஒர்க்கர்ஸ் எல்லாம் இங்கே வந்தால் 20 வருஷம் இருப்பாங்க. நம்ம ஆளுங்க ஏன் நம்ம ஆளுங்க.
எங்கள் வீட்டில் ஒரு சின்ன பார்ட்டிங்க, அதுக்காக வேண்டி பாருங்கள். நெய்ச்சோறு, இது white rice, prawn fry, fish fry, chicken masala எல்லாம். எங்கள் வீட்டில் ஒரு சின்ன பார்ட்டிங்க, பார்ட்டிக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா கீ ரைஸ், இது ஒயிட் ரைஸ், அப்புறம் இது prawn fry, fish fry, fish குழம்பு, ஆனியன் ரைத்தா, தயிர், ரசம், சிக்கன் மசாலா எல்லாம் பண்ணிட்டேங்க. இனி ஒரு ஐட்டம் பண்ணணும். இது fruit salad with ice cream. அவங்க சாப்பிடும்போது ஐஸ்கிரீம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு தான். பார்த்தீங்களா எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன்னு. எங்கள் வீட்டில் சின்ன பார்ட்டிங்க, ஆஃப்டர்நூன் பார்ட்டி வந்துடுவாங்க. நான் சமையல் பண்ணிட்டு தான் குளிக்க போகிறேன், வேர்த்து விருதுட்டேன், அதனால் குளிக்க போகிறேன். அவங்க வரக்குள்ள குளிச்சு ரெடி ஆகணும். இனி கூட
ஏன்டா படுத்துட்ட?
தம்பி ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கார். நல்லா இருக்கு.
Market service and Sickle cells will be there. And hemolytic anemia, features of hemolytic anemia.
இந்த கடைக்கு ஷவர்மா சாப்பிட வந்திருக்கோம். ஷவர்மா எப்பயும் சாப்பிட மாட்டோம். இன்றைக்கி எதுவும் சாப்பிடணும்னு ஒரு ஆசை இருக்கனால ஷவர்மா ஷாப் போயிருக்காங்க. இங்கே வீதிக்கு 4 கடை ஷவர்மா கடை இருக்குங்க. எல்லாத்துலேயும் வாங்கிட்டு தான் இருப்பாங்க. நம்ம நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, இங்கே எல்லாரும் வாங்கி சாப்பிடுவாங்க. பாருங்க, ஒரு குட்டி பையன் கூட உட்காந்துருக்கான், குட்டி பொண்ணு வந்திருக்கிறா, உட்காந்துருக்காங்க பாருங்க ஆர்டர் பண்ணிட்டு. நான் கார்லேயே உட்காந்துட்டேன். என்னை கூப்பிட்டாங்க, நான் உள்ளே போகலை, நான் வெளியே உட்காந்துட்டேன். ஹஸ்பண்ட் வர்றாரு கூப்பிட்றதுக்கு.
உள்ள உட்காந்துருக்கியா?
இல்லை, நான் இங்கேயே உட்காந்து, இல்லை இங்கே உட்காந்து பாருங்க.
நீட்டாக இருக்கு.
அதில் ஒரு கடை என்விரான்மெண்ட்டு. நம்ம வெளிநாட்டில் வந்து கூட ஹிந்தி தெரியாமல் இருந்தால் கஷ்டமாக தானே இருக்குது. எல்லாரும் ஹிந்தி பேசுகிறாங்க இல்லையா? காமன் லாங்குவேஜ் மாதிரி ஹிந்தி தெரிஞ்சுக்கிறது தப்பே கிடையாது. யாரோ என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க, அரசியல் பண்ணிட்டு போகிறாங்க. ஆனால் நம்ம வந்து ஹிந்தி கற்றுக்கிறது நல்லது. நம்ம சின்ன வயசில் ஹிந்தி கற்றுக்காம இருந்தால் இப்போ எவ்வளோ கஷ்டப்படுறோம். எவ்வளோ வாங்கிட்டு போகிறான், பயங்கரமாக வாங்கிட்டு போகிறோம். ஹிந்தி எல்லாரும் கற்றுக்கங்க.
அதுதான் இல்லை. இங்கே வந்து இன்னொரு என்ன தெரியுமாடா, அது கேட்குதா? இன்னொன்று வந்து இங்கே இந்தியன்ஸ் மட்டும் இல்லை, பாகிஸ்தானிஸ் ஹிந்தி தான் தெரியும், பங்களாதேஷ் ஹிந்தி தெரியும்.
பங்களாதேஷ்
ஸோ இது ஹிந்தி தெரிஞ்சால் இங்கே வந்து உனக்கு கடைக்கு எந்த கடைக்கு போனாலும் எவனா ஒருத்தன் ஹிந்தி இருப்பான். அரபி தெரியணும்னு அவசியமே இல்லை. நம்ம வந்து இந்தியன்னா ஆனால் ஹிந்தி தெரியாது, அதுதான் ஒரு பெரிய கஷ்டம். சவுத் இந்தியா
குழந்தைங்க விளையாடுற பார்க்
ராட்டினத்தில் சுற்றணும்.
ஸ்டாப் பண்ணிட்டாங்க இந்த இது நடக்கிறதுனால. ஒரு இடத்துல ஒரு காஃபி ஷாப் இருக்குது. அங்கே ஃப்ளவர்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. நம்ம ஊர் ஃப்ளவர்ஸ் எல்லாம் இருக்கு வச்சுருக்காங்க. அழகா இருக்குல்ல?